சார் வணக்கம் சார். சார் இந்த சைட் பாருங்கள். இது இந்த பைபாஸ் பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர்லேருந்து நம்மளுக்கு வந்தவாசி போகிற பைபாஸ் சார். ஓகேங்களா? இந்த டவுன் பார்த்தீங்கன்னா சாலவேடு, சாலவேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டவுன் தான் இது. அப்படியே டவுனுலேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே தள்ளி பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லலாம் வீடுங்கள்லாம் இருக்குது. ஓகேங்களா? அப்படியே இந்த ரோட்டுக்கு அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா 120 அடி ஃப்ரண்டேஜ் சார். 120க்கு 70. ஓகேங்களா? Corner piece sir. அந்த சைடில் வந்து ஒரு மண்பாதை ரோடு போகுது சார். மண்பாதை ரோடு போகுது. கார்னர் பீஸு ரெண்டு மெனை இருக்குது சார். ஓகேங்களா? ஒரு மெனை பார்த்தீங்கன்னா 2000 ஸ்கொயர் ஃபீட்டு, இன்னொரு மெனை பார்த்தீங்கன்னா 1600 ஸ்கொயர் ஃபீட்டு சார். ஓகேங்களா? நம்ம ஒன்று மட்டும் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டு மணியும் சேர்த்து ஃப்ரண்டேஜ் அதிகமாக வருதுனாலும் நம்ம ரெண்டு மணியும் சேர்த்து எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஒன்று மட்டும் நம்ம எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம் சார். கமர்ஷியல் பர்பஸ் தான் இது. பைபாஸில் நான் ஒட்டின மாதிரியே இருக்குது. ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1500 ரூவா சொல்கிறாரு. நேரில் உட்காந்து ஓனர் டு ஓனர் பேசும்போது நம்ம ஏதாவது நெகோஷியபிள் பண்ணி நல்ல ப்ரைஸுக்கு பண்ணலாம் சார். ஒரு சதுரடியின் விலை 1500 ரூபா சொல்கிறாரு. மொத்தம் 1600 ஸ்கொயர் ஃபீட் ஒன்று, 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒன்று இருக்குது. ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 120 அடி இருக்கும் சார். 120 அடிக்கு மேலே தான் இருக்கும். நம்மளுக்கு சாலவேடுன்ற டவுனுக்கு பக்கத்துலேயே ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு கடை கட்டுறவங்களுக்கு, ஒரு ஷோரூம் கட்டுறவங்களுக்கு அந்த மாதிரியான இடம் சூப்பராக இருக்கும், ஆன் ரோட்லேயே இருக்கிறதால. ஓகேங்களா? இந்த மேல்மருவத்தூர் பைபாஸில் என்ன ரேட் போகுதுன்றதுன்னு உங்களுக்கும் தெரியும். ஸ்டேட் பைபாஸ் இது. வந்தவாசி to மேல்மருவத்தூர் bypass 24 hours வண்டி போயிட்டே இருக்க ஏரியா இது. ஸோ சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you sir.